கோவை பழைய முதலத்துக்கு இங்கேருந்து சப்போட்டா அனுப்பிச்சு விட்றேன்.
சப்போட்டா.
எங்கள் பழம் நின்றுக்கிட்டே அத்தனையும் பொறிச்சிடலாம், நின்றுக்கிட்டே பொறிச்சிடலாம்.
ம் கொண்டு கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்றும் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு இல்லை.
இப்போ அதில் புதிய ரகங்கள் தான் இப்போ.
இதை நிறையா நிறையா பேர் வச்சு இல்லையும் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு தீவிரமாக சாத்துக்குடி வாங்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேறு எந்த பழம் வாங்குறதில்ல. வேறு உபயோகப்படுத்துகிற இது பொருட்ஸு சாத்துக்குடி.
சாத்துக்குடி சாத்துக்குடி ஏரியாவில் சாத்துக்குடி விளைஞ்சிருக்குது.
அதில் வந்து நல்லா விளைஞ்சிருக்கு.
ஆஹா. எத்தனை வருஷம் முன்னாடி சார்?
அது 10 வருஷத்துக்கு முன்னாடியே.
10 வருஷம் முன்னாடியே இந்த பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் இன்றைக்கி.
ம் ஆ
அதனால தான் வந்து துணிஞ்சு வந்து சாத்துக்குடியை வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய விவசாயிகளை மீட் பண்ணி நம்மளுடைய விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் சாத்துக்குடி விவசாயத்தை ஒரு சீரும் சிறப்புமாக ஒரு விவசாயி இங்கே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பெரியமல்லி கிராமம்.
அந்த விவசாயத்தை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்லிக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்களுடைய விவசாயிக்கு உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியம் பெரியமல்லி கிராமம்.
ஆ
நீண்ட நாள் சப்போட்டா தோப்பெல்லாம் இருந்தது. இருந்தாலும் எங்களுக்கு சாத்துக்குடி மேலே தீராத ஆசை. அன்று ஒரு காலத்தில் வந்து ஏதோ உடம்பு சரியில்லைன்னா சாத்துக்குடி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ அதிகம் பேர் உபயோகப்படுத்துகிற இது பொருட்ஸு சாத்துக்குடி.
சாத்துக்குடி சாத்துக்குடி.
அதில் வந்து 100% இவங்க பசுமை பாரதத்துலேருந்து கொடுத்த செடி அத்தனையும் நல்லா வளர்ச்சியோடு வருது. ஒரு சில செடியெல்லாம் டேமேஜ் ஆனாலும் அவ்வப்போது கொண்டு வந்து கொடுத்து நிவர்த்தி பண்ணி எங்களுக்கு 100% திருப்திகரமாக கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
இன்னும் நம்ம சுற்று வட்டார விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு இல்லை. இதை நிறையா நிறையா பேர் வச்சு விவசாயத்தை மேம்படுத்த வேணும்.
கண்டிப்பாக. இல்லை சார், இப்போ சாத்துக்குடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பழங்களில் தேவையான ஒரு ஃப்ரூட்ஸ் நமக்கு அன்றாட தேவையில்.
அதான் சார், இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து உடம்பு சரியில்லைன்னா 4 பழம் வாங்கிட்டு போனாங்க நோயாளி பார்க்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு தீவிரமாக சாத்துக்குடி வாங்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேறு எந்த பழம் வாங்குறதில்ல.
இப்போ ஆமாம்.
இது ஒரு 7-8 வருஷம் முன்னே நாமக்கல் உழவர் சந்தையில் நாங்கள் சப்போட்டா மனோகரன் மினிஸ்டர்கிட்ட நாங்கள் தான் முதல் விற்பனையாக கொடுத்தோம்.
ம். சரி சரி.
அந்த சமயத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் முன்னாடி கொண்டு உள்ளே கூட கொண்டாடப்படாங்க.
ம் ம் ம்.
வெளியே சாக்கில் வச்சு வைப்பாங்க.
சாத்துக்குடியா?
15 நிமிஷத்தில் அத்தனையும் விற்றுரும்.
கண்டிப்பாக. ஓ,
விரும்பி வாங்குகிற பழம் சாத்துக்குடி.
சாத்துக்குடி. இப்போ சாத்துக்குடி வந்து சார் ஒரு ஸ்டேஜில் வந்து இப்போ பெரிய மரங்களாக இருந்துச்சு, நாட்டு மரங்களாக இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ இதில் வந்து நம்ம புதிய ரகங்களை வந்து டெவலப் பண்ணி கொண்டு.
நாம் நின்றுக்கிட்டே அத்தனையும் பொறிச்சிடலாம், நின்றுக்கிட்டே பொறிச்சிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாதிரி ஒன்று ஏற்கனவே நாங்கள் அது என்ன ரகம்னே தெரியல, சப்போட்டா போல் வச்சுருந்தோம்.
ம்.
கொஞ்சம் சாக்கு எடுத்துகிட்டு போய் தான் பொறிக்கணும்.
சரி சரி. பறிச்சிங்க. ஓ, இங்கே இந்த ஏரியாவில் சாத்துக்குடி விளைஞ்சிருக்குது.
அவ்வளோ ஈல்டு இந்த மண் நல்லா விளைஞ்சிருக்கு.
ஆஹா. எத்தனை வருஷம் முன்னாடி சார்?
ஆ, அது 10 வருஷம் முன்னாடியே.
10 வருஷம் முன்னாடி இந்த சாத்துக்குடியில் உங்களுக்கு பறித்து விற்பனை பண்ண அனுபவம் இருக்குது.
ம், அனுபவம் நல்ல வளர்ச்சி.
ஓ, அந்த அனுபவத்தில் தான் இப்போ துணிஞ்சு சாத்துக்குடியில் வந்து இறங்கியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இன்னும் 2 ஏக்கருக்கு இதையே வச்சுட்டா ஒரே இதாக போயிடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ எல்லோரும் சாத்துக்குடி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன நம்ம தமிழ்நாட்டுக்கு வருமா, தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு இதில் இல்லை, விழிப்புணர்வு இல்லை
ஆ, இல்லை நிறைய விழிப்புணர்வு இல்லையே. இப்போ சோலார் போடுறதுக்கு யார்கிட்ட விழிப்புணர்வு இருக்குது?
இல்லை இல்லை இல்லை. கண்டிப்பாக.
அதனால் இது வந்து எங்களுக்கு காய் ஈல்டு வந்து இதுக்குள்ளே பார்த்துட்டு போனாங்கன்னா
ம். இப்போ நம்மளுக்கு முன்னாடி நட்ட விவசாயிகள்லாம் இப்போ காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஆ ஆ
நம்ம கொடுத்த செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தோம், நல்லா காய் ஃப்ளவரிங் எடுத்து நல்லா காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
நம்மளோட பிளான்ட் இன்னொரு 6 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா
இது வரலும் இன்னும் 2 வருஷம் ஆகட்டுங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, இனி நல்லா வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் பல கஷ்டப்பட்டோம்.
ம் ம்.
ஆனால் அத்தனைக்கும் ஒத்துழைச்சது பசங்க.
பசுமை பாரதம்.
ஆமாம், பாரதம், அதில் மாற்றமே கிடையாது.
ம் ம் ம்.
அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கிருஷ்ணமூர்த்தி வந்து அவர் சொல் பேச்சில் கேட்கறது இல்லைங்க.
ம். <laughs>
அதெல்லாம் இந்த கொடுக்காப்புளி உங்கள்கிட்ட வாங்கி வச்சு 6 மாதத்தில் இப்படி ஒரு வருஷம் என் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல.
சரி சரி. ஆ,
ஏழு வந்து சாப்பிட்டு பார்த்தாச்சு, திராட்சை கொத்து மாதிரி வருது.
சாம்பிளுக்காக வாங்கிட்டு வந்து வச்சது.
ஆமாம், இவர் வற்புறுத்தலை.
ம் ம். ஆ,
ஆ, அது தைரியமாக வைக்கலாம்.
இப்போ எத்தனை அடிக்கு ஒன்று வச்சுருக்கீங்க சார்? ஒரு ஏக்கருக்கு எத்தனை அடி?
இது வந்து 15 அடிக்கு ஒன்று.
15 அடிக்கு ஒன்று வச்சுருக்கீங்க.
ஆ, அப்போ தான் உழவு ஓட்ட முடியும், கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓகே. ஆ
இன்னும் நெருங்கி கூட வைக்கலாம் வைக்கலாம்.
வைக்கலாம். நீங்கள் வந்து சரி கொஞ்சம் ஸ்பேசிங் அதிகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
ஆ, எல்லாம் ட்ரிப்பு போட்டாச்சு, அடியில் பேசாச்சு, வேறு ஒரு சிரமமும் இல்லை.
ஓகே. மற்ற இதில் வேறு ஊடு பயிர் என்ன பண்ணீங்க சார்?
நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம்.
ஓ, அந்த பயிர் மட்டும்தான்.
ஆஹ, ஆமாம், ஒன்லி பாரி சாத்துக்குடி மட்டும்.
உழவு வாரி சாத்துக்குடி மட்டும்தான்.
ஆ,
ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலை விவசாயத்தில் பெரிய லாபங்கள் வந்து
ஆரம்ப சூழ்நிலையில் யாரும் தைரியமாக இதை பண்ணாங்கன்னா அடுத்தது நல்ல லாபம் கிடைக்கும்.
கண்டிப்பாக இல்லை.
ஆ
மற்ற விவசாயம் இப்போ சோளம் வேறு இதுலலாம் உங்களுக்கு லாபம் பரவாயில்லைங்களா?
ஆ,
ஓரளவுக்கு இன்கம் உங்களுக்கு இருக்குங்களா?
அதுக்கு ஆளுகளை வச்சுட்டு சிரமப்பட வேண்டியது.
கண்டிப்பாக.
நாம் ஒரு 3 வருஷம் சிரமப்பட்டோம்னா 15-20 வருஷம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம்ல.
ஓ, சாத்துக்குடி பயிர் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ ஆ ஆ, அதை மாற்றி மாற்றி பண்ணணும்.
இப்போ சோளம், மக்காச்சோளம், அது அந்த மாதிரி பயிர்களை தாண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இது அப்படி இல்லையே, ஒரு 3 வருஷம் கஷ்டப்பட்டு விட்டாலும் நல்ல வருமானம் வரும்.
கண்டிப்பாக. அதில் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விவசாயிகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து விவசாயத்தில் இருக்கக்கூடியது மெயின் வந்து வேலையாள் பிரச்சனை சார்.
ஆமாம். ஆ ஆ, நீங்கள் தண்ணி பிரச்சனை சொன்னீங்க.
ரெண்டாவது தண்ணி பிரச்சனை, மூணாவது விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய
எங்களுக்கு வந்து பெரியமலை கிராமத்தில் தண்ணி பிரச்சனை எப்பவும் இல்லை.
தண்ணி பிரச்சனையே இல்லை.
ஆ,
மூணாவதாக வந்து விவசாயிகளுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறது.
ஆமாம்.
ஒரு சமயத்தில் இன்றைக்கி லாபம் இருக்குன்னு சொல்லிட்டு பயிர் பண்ணுறோம், அப்புறம் நஷ்டமாயிடும்.
நாங்கள் ஒரு காலத்தில் கோவை பள்ளியமரத்துக்கு இங்கேருந்து சப்போர்ட் ஆரம்பித்தோம்.
சப்போட்டா ம் அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸாக இன்றைக்கி இப்போ.
எங்கள் பழம். ஆ ஆ ஆமாம்.
அதில் இந்த 3 பிரச்சனைக்காக தான் இப்போ மெயினாக வந்து சார் நிறைய விவசாயிகள் விவசாயம் பண்ணாமலே வந்து சும்மா போட்டுறாங்க.
சார் வந்து இன்னும் வந்து இதில் வந்து இது சரியான விழிப்புணர்வு இல்லை, எடுத்து போகல உள்ள.
இல்லை சாத்துக்குடி இதுதான். கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்மளுடைய பழங்களை பறித்து விற்பனை வாய்ப்பு வந்த உடனே
விற்பனை வாய்ப்பு தாராளமாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக
இப்போ மற்ற ஃப்ரூட்ஸை விட இதுதாங்க அதிகம் போகுது.
கண்டிப்பாக.
ஆ
ஆனால் ஒரு வெயிலில் வரக்கூடிய ஃப்ரூட்ஸ் இந்த சாத்துக்குடி.
ஆ அதெல்லாம் இன்னொன்றுங்க, விலங்குகளால் பாதிப்பு இல்லாத ஒரே ஃப்ரூட்ஸ் சாத்துக்குடி தான்.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இது வந்து ஓரளவு சாத்துக்குடி தான்.
மயில் கொத்திரும், எதை தான் இடைஞ்சல் பண்ணும்.
மற்றதெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக 100% மயில் அணில் வேறு ஃப்ரூட்ஸுக்கு இது வந்து அணில் பிரச்சனை இருக்குமோ மயில் பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற கண்டிப்பாக 100% கேரண்டி.
இதில் அப்படி இல்லையே. ஆ ஆமாம், இப்போ நாங்கள் பயந்துக்கிட்டு இருக்கிறதே கொடுக்கா புளியில் அணில் பிரச்சனை, மயில் பிரச்சனை இல்லை. இது அப்படி இல்லையே.
அது மாதிரி பறித்தாலும் வந்து மரங்களில் உடனே பறித்து விற்பனை பண்ண கிடையாது.
ஆ
நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி வெயிட் பண்ணி கூட கெட்டு போகாது.
ஆ வெயிட் பண்ணி பண்ணிக்கலாம். ஒரு வாரம் கழிச்சு கூட எப்போ மார்க்கெட் இருக்குதோ.
பறித்து வச்சா கூட ஒரு மாதம் வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இருக்கு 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 இருக்கு.
ஒரு மாதம் வரைக்கும் அன்றைக்கி பழக்கடைகளை வச்சு நம்ம வந்து விற்பனை பண்ணிக்கலாம்.
ஆ எனக்கு பழக்கடையில் இருந்த ஆளுகள் நாங்கள் 2 பழக்கடை வச்சு கொடுத்துருக்கோம் நாமக்கல்ல.
ஆனால் <laughs> பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் இன்றைக்கி.
ஆ
அதனால தான் வந்து துணிஞ்சு வந்து சாத்துக்குடி வந்து ஒரு எவ்வளோ காய் இருந்தாலும் நீங்கள் பயப்பட அழிச்சிடலாம்.
சாத்துக்குடி வைக்கலாம் சார். ஆஹா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சில விவசாயி கேட்கக்கூடியது இது வந்து விற்பனை பண்ண முடியுமா, எப்படி விற்கிறதுன்னு தெரியலை, வியாபாரி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ம் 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 இது இந்த இடம் தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ அது மார்க்கெட்டுக்கு பிரச்சனை இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்கே இருந்ததுன்னா எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிட்டு போகிறதுக்கு தைரியமாக இருக்காங்க.
அது வச்சுட்டு போயிடுவாங்க.
என்னமோ கொடுத்துட்டோம் எப்படியோ போகிறாங்கன்னு நினைக்கல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை நம்ம வந்து ஒரு விஷயத்தை தானே சார் மெயினாக பண்ணுறோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் 100% பசுமை பாரதம்.
நம்ம கொடுக்கக்கூடிய ம் ம்
இவங்களும் சலிக்காம வந்தாங்க பல தடவை.
கண்டிப்பாக. இல்லை பார்க்கக்கூடியவங்களும் செய்கிறவங்களும் மாற்று விவசாயத்தை வந்து சார் முன்னெடுத்து விவசாயிகள் வந்து செய்ய வரணும்.
ஆ ஆ
மாற்று விவசாய பேரை செய்யும்போது தான்
வரணும் அவங்களுக்கு சரியாக. ஆனால் விழிப்புணர்வு இல்லை.
விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக உங்களை மாதிரி விவசாயிகள் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
நான் வர்றவங்ககிட்டலாம் எப்படி பண்ணுறேன்னு தெரியும்.
<laughs> கண்டிப்பாக.
ஆ ஆ
அதனால் வந்து இன்றைக்கி வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மாற்று விவசாயத்துக்கு போகும்போது தான் இன்றைக்கி ப்ராப்பரான ஒரு இன்கம் எடுக்க முடியும். அதனால் மாற்று விவசாயத்தில்
கண்டிப்பாங்க. நிரந்தரமாக எடுக்கிறது என்ன வருமானம்?
கண்டிப்பாக
3 மாதத்துக்கு ஒருக்கா அறுத்து மார்க்கெட் பண்ண முடியாத?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது அப்படி இல்லைங்களே.
ம்
3 வருஷம் கடுமையாக உழைச்சிட்டாலும் அடுத்தது ஈல்டு
கண்டிப்பாக நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
தாராளம் வரும்.
அதனால் புதுமையான ரகங்களையும் புதிய வெரைட்டிஸை தான் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
நாங்களும் ரிசர்ச் தேடி தேடி வச்சு தான் அந்த பாரி ஒன்று பாரு.
<laughs> அதனால் கண்டிப்பாக.
மற்றவங்கிட்டலாம் போகாமல். ஆ
அதனால் பசுமை பாரத நிறுவனத்தில் இந்த சாத்துக்குடியில் நாங்கள் 2 வெரைட்டி தான் மேஜராக பண்ணுறோம். ஒன்று பாரி ஒன் சாத்துக்குடி, இன்னொன்று வியட்நாம் சாத்துக்குடி. அதனால் அனைத்து விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய விவசாயம் மாதிரி எல்லா விவசாயிகளும் பயனடைய மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நான் அது மாதிரி எல்லா விவசாயிகளுக்கும் நாங்களும் ரெடியாக இருக்கிறோம். உங்களுடைய தோட்டத்தை வந்து பார்த்துட்டு
நீங்கள் யார் வேணாலும் வர சொல்ல, எந்த நேரம் வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு உங்களை விட நான் அதிகமாக எடுத்து சொல்கிறேன்.
சரி சரி <laughs> இல்லை இருக்கிறதா சொன்னால் போதும் இல்லை சார், அதானே.
ஆ ஆ ஆ இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் வச்சு என்ன ஃபீல்டு பார்த்தா தான் அவங்களுக்கு புரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பார்க்காம அதை வந்து அனுபவத்தை இன்னைக்கு விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோன்னா எங்கே இதை காட்டுங்கன்னு தானே கேட்குறாங்க.
ஆஹா, ஆமாம்.
இது எங்கே இருக்குது காட்டுங்க, நான் போய் பார்க்குறேன்.
இப்போ நாங்களும் வந்து அந்த செடி ஃப்ரூட்ஸ் வந்துடுச்சுல்ல, அந்த இதிலேருந்து குளித்தலையிலேருந்து உள்ள அங்கே போய் பார்த்துட்டு அந்த பழத்தை கொஞ்சம் பொறிச்சிட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம், குளித்தலையில். ஆமாம், கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக வாங்க ஒரு நாளைக்கு.
கண்டிப்பாக வர்றோம் உங்களுக்கு.
ஆ, விவசாயத்துக்கு மட்டும் கடைசியாக ஒரு முடிவுரை மட்டும் சொல்லிடுங்க.
அதாங்க இந்த சாத்துக்குடி பொறுத்தவரையிலும் தைரியமாக 100% எல்லா விவசாயம் மனம் தளராமல் வைக்கலாம்.
கண்டிப்பாக
வச்சுட்டு பின்னால் வந்து அருமையான வருமானம் வரும். அவர் சொல்கிறார் ஏக்கருக்கு 5 லட்சம் 6 லட்சங்கிறது, அதை விட அபரிதமாக எடுத்துடலாங்கிற நம்பிக்கை இருக்குது இதில் சாத்துக்குடியில்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
தைரியமாக வச்சு கொஞ்சம் ஒரு வருஷம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும் வளர்த்துறதுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
குழந்தைங்களை எப்படி வளர்த்துறோமோ அது மாதிரி வளர்த்து விட்டுட்டா அது போய் நல்ல கம்பெனியில் சம்பாரிச்சு போடும்.
நம்ம 20 வருஷம் 25 வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு காசு ப்ராஃபிட் வரும்.
ஆமாம், நல்லா பசங்க ப்ராஃபிட் வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
ஓகே, நன்றி. Thank you.
பசுமை பாரதத்துக்கு நன்றி நன்றி.
<laughs>